இப்போ அந்த ஆணுடைய ஆதிக்கம் பெண்ணுடைய ஆதிக்கம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆணுடைய ஆதிக்கம் வந்து பலமாக இருந்தால் பெண்ணுக்கு என்ன ஆகும், பெண்ணோட ஆதிக்கம் பலமாக இருந்தால் ஆணுக்கு என்ன ஆகும் அப்படின்னு?
இப்போ என்ன ஆகுன்றதை விட அந்த வீட்டில் வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வீட்டில் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி தென்மேற்கு மூலையும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கும் தன்மைகள், அந்த வீட்டில் சம்பாதிக்கும் தன்மை, சம்பாதிக்கும் பொறுப்பு எல்லாமே பெண்கள்கிட்ட, பெண்கள் தான் அந்த வீட்டில் டாமினேட் பண்ணுவாங்கன்றது இருக்குது. அதே மாதிரி தென்கிழக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும், ஆண்கள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இதே வடகிழக்கு வந்து நல்லா இருக்குது சார், எங்கள் வீட்டில் எல்லா நாலு மூலையுமே நல்லா இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஆண்கள் வந்து நல்லா முடிவெடுத்து பெண்களும் அதுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரும். இதில் வந்து நாலு மூலைக்குமே வந்து நம்ம நாலு இருபத்தஞ்சி பர்சன்ட்னு சொன்னோம்னா நாலு மூலையும் நல்லா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்னு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பகுதி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பகுதி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்னு வச்சுக்கலாம்.
இப்படி இந்த வாஸ்து ரீதியாக பெரியவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா, அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இந்தமாரி அவங்க முக்கியமாக இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்த திக்கில் எந்த அமைப்பில் வந்து மனை அமைச்சிட்டு நம்ம படிக்க வச்சா அந்த படிப்பு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.